ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to kitchen to cleaning. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான சிக்கன் ரெசிபி, சிக்கன் தொக்கு. இது பண்ணுறது ரொம்ப சிம்பிள். நான்வெஜ் சாப்பிட்ணும் பட் டக்குன்னு செய்யணும் அப்படின்னா இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி உங்களுக்கு நல்லா சமைக்க தெரியும் அப்படின்னா ஓகே. கொஞ்சம் பிகினர்ஸாக இருக்கிறவங்க இல்லை பேச்சுலர்ஸாக இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேவ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல வந்து ஒரு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. இதில் 3லேருந்து 4 ஸ்பூன் சமையல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு சின்ன துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி வந்து நான் சேர்த்துருக்கேன். கல்பாசி கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, அது நல்லா டேஸ்ட்டாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் ஒரு அரை பிரியாணி இலை வந்து சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதும் நான் ஒரு 3 பெரிய வெங்காயம் வந்து நல்லா கட் பண்ணி சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கணும் இந்த டிஷ்ஷுக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும் நமக்கு. அப்போ தான் நமக்கு கிரேவி வந்து கொஞ்சம் திக்காக கிடைக்கும். ஸோ வெங்காயம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தை நல்லா அந்த அளவுக்கு நம்ம கலர் மாதிரி வதங்குற அளவுக்கு வதக்கிக்கணும். இதுக்கப்புறமா வந்து 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் சேர்த்துருக்கேன். சின்ன சைஸ் தக்காளியாக இருந்தால் கூட நீங்கள் 2 சேர்த்துக்கோங்க போதும். ஏன்னா தக்காளி ஜாஸ்தி சேர்த்துட்டோம்னா புளிப்பு வந்து நமக்கு ஜாஸ்தி ஆகிடும். பொதுவாக நான்வெஜ்ஜுக்கு வந்து நம்ம புளிப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது, மீன் குழம்பு தவிர. ஏன்னா மீன் குழம்புக்கு புளிப்பு வந்து நம்ம ஜாஸ்தி சேர்ப்போம். சிக்கன் மட்டனுக்கெலாம் வந்து தக்காளி கம்மி பண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு மீடியமில் வந்து புளிப்பு இருக்கும். அப்படி இருந்தால் தான் டேஸ்ட்டும் நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இந்த வெங்காயம் தக்காளியை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கணும், ஒன்று சேர்ந்து வதங்கணும். தக்காளியெல்லாம் நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். இதுக்கப்புறமா நான் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு எடுத்துகிட்டு நீங்கள் லேசாக தட்டிட்டு கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போ அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கப்புறமா வந்து நான் மசாலா சேர்த்துருக்கேன். இதில் குழம்பு மிளகாய் தூள் 1 ஸ்பூன் அண்ட் சிக்கன் மசாலா இருக்கு இல்லையா, நம்ம குழம்பு மசாலா அதுதான் சேர்த்துருக்கேன், அது 1 ஸ்பூன். அண்ட் மிளகாய்த்தூள் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேன் காரத்துக்காக. நீங்கள் உங்கள் காரத்துக்காக பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இல்லை இதுலேயே பச்சை மிளகாய் சேர்க்குறதா இருந்தாலும் ஒரு 2 பச்சை மிளகாய் நீங்கள் கீறிட்டு சேர்த்துக்கலாம். அப்போ மிளகாய்த்தூள் அளவு வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா எண்ணெயிலே நம்ம வதக்கிக்கணும். மசாலாவை வந்து ஒரு டைம் வதக்கிட்டு இதுக்கப்புறமா சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி நான் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி 1/2 கிலோ சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 3 பேர் தாராளமாக சாப்பிடலாம். பீஸ் வந்து நான் சின்ன சின்ன பீஸாலாம் கட் பண்ணலை, கொஞ்சம் பெரிய பீஸாக தான் இருக்குது. அப்படியே தான் நான் செய்ய போகிறேன். ஏன்னா இது வெந்து வரும்போது நமக்கு நல்லா சுருண்டு வந்துடும், அதனால கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சின்ன சின்ன பீஸாக வேணும் அப்படின்னா கட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ சிக்கன் சேர்த்துட்டு நம்ம மசாலா வெங்காயம் தக்காளி கூடலாம் சேர்கிற மாதிரி நல்லா வந்து பெரட்டி விட்டுக்கோங்க. இதில் வந்து நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க போகிறதே இல்லை, ஏன்னா சிக்கன்லேருந்தே நிறைய தண்ணி விடும். ஸோ தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா கலந்து விட்டுட்டு தான் நம்ம குக் பண்ண போகிறோம். சிக்கன்லேருந்து வர தண்ணியிலே நம்ம குக் பண்ணால் தான் தொக்கு வந்து நமக்கு நல்லா டேஸ்ட்டாக வந்து கிடைக்கும். ஸோ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இதில் தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு மூடி போட்டு நம்ம வந்து நல்லா குக் பண்ணலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா குக் பண்ணுங்கள். சிக்கன் வந்து வேகிறதுக்கு ஒரு 7லேருந்து 8 நிமிஷமே போதும். அதுக்கு மேலே வேக வைக்க தேவையில்லை. நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் மட்டும் வச்சாலே போதும். நான் ஒரு 5 நிமிஷத்துலேயே ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சிக்கன் வந்து ஓரளவு நல்லா வெந்திருக்கு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு அப்படின்ட்டு. இதை நான் வந்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கிறேன். ஏன்னா ஒரு சைடு தான் நமக்கு வெந்திருக்கும் இல்லையா, இன்னொரு சைடு நல்லா வேகணும். ஸோ சிக்கனை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், இப்போவே எனக்கு பீஸ் எல்லாம் நல்லா வெந்துட்டு சுருங்கிடுச்சு. அதனால் பீஸ் வந்து கொஞ்சம் பெரிய பீஸாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இதை நல்லா கலந்துக்கலாம். இந்த அளவுக்கு கலந்துட்டு நமக்கு வந்து நல்லா தண்ணி எல்லாம் வற்றிட்டு திக்காக வந்துடுச்சு இல்லையா. ஸோ இந்த அளவுக்கு வந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இப்போது கறி வெந்திருக்கான்னு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஒரு பீஸ் எடுத்துகிட்டு கையில் வந்து எடுத்துகிட்டு லைட்டாக மேஷ் பண்ணி பார்க்குறேன். நல்லா வெந்திருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு வந்து சிக்கன் வெந்தால் போதும். இதுக்கு மேலே வச்சுட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு சுக்கா மாதிரி ஆகிடும். ஸோ ஃபைனலாக கொஞ்சமாக ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், சூப்பரான ரொம்ப சிம்பிளான சிக்கன் தொக்கு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இது பண்ணுறது ரொம்ப சிம்பிள். வெறும் ரசம் சாதம் இருந்தால் போதும். இதை வச்சு அட்டகாசமாக சாப்பிட்றலாம். இல்லை சாதத்தில் அப்படியே பரட்டியும் கூட சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.